அருவி, சூப்பராக இருக்கு குழம்பு. எப்படி வச்சா? முன்னாடியெல்லாம் வப்- ஒவ்வொரு நாள் வைப்ப நல்லாவே இருக்காதே அந்த அளவுக்கு. இன்னைக்கு என்ன அவ்வளோ அருமையாக இருக்கு குழம்பு. பரவாயில்ல, வர வர குழம்பு வைக்க கற்றுக்கிட்ட. இனிமே பரவாயில்லையே, பிரச்சனை இல்லாமல் ஓடும்னு நினைக்கிறேன். ஆமாம்.
ஏங்க, இன்னைக்கு நான் நல்லா வச்சாகணும்னு சத்தியமாக ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து வச்சேங்க. எனக்கு ஒரு பக்கம் பயம் வேற, குழம்பு உங்களுக்கு நல்லா இருக்கணும், இல்லைன்னா ஒரு வழி பண்ணிடுவீங்கன்னு இன்னொரு பக்கம் பயம் வேற. எங்கிட்டோ பார்த்து பார்த்து வச்சாச்சுப்பா.
அதான் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
அப்பாடா, எங்கிட்ட குழம்பு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, இதுவே எனக்கு போதுங்க. <laughs> அதுவும் கறி குழம்பு மட்டன் குழம்பு இல்லையா, அதான் என்ன சொல்கிறீங்களோன்னு நினச்ச ஒரு பக்கம் பயம். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்கல்ல, போதும்.
அங்கிட்டு என்ன குழம்பா தெரியுமா உனக்கு?
சுண்டல் குழம்பு போல். காலையில் அங்கே வெந்துக்கிட்டு இருந்துச்சு வெளியே அடுப்பில், அப்போ பார்த்தேங்க சுண்டல் குழம்பு.
ம் சரி சரி, கேட்டேன் என்ன குழம்பு ஏதுன்னு.
என்ன இருந்தால் நமக்கு என்ன, யாரோ என்னமோ வச்சுட்டு போகிறாங்க, நாம ஏன் அதில் மூக்க நுழைச்சிக்கிட்டு, நாம ஏன் அதை கண்டுக்கிட்டு? வேணாம் வேணாம், நம்ம ஒன்றும் பார்க்க வேணாங்க.
அது சரிதான், நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டுன்னு இருந்துக்க வேண்டியது.
ம், கறி குழம்பு வாடை வருது. ஆமாம், கறி குழம்பு தான் போல.
அருவி, பவியை கூப்பிட்டு சோறு போடுவோமா? பவி கறி குழம்புனா நல்லா சாப்பிடும்.
ஆடு பகை குட்டி வரவா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. பேச்சுவார்த்தை இல்லை சண்டை இல்லைன்னா, பேச்சுவார்த்தை இல்லை சண்டைன்னா பேசாமல் இருக்கணும். அவகளை கூப்பிட்டு சோறு போடவும் இவகளை கூப்பிட்டு சோறு போடவும் அதெல்லாம் சரிப்பட்டு வராது சொல்லிட்டேன்.
இல்லை, கறி குழம்புனா புள்ள நல்லா சாப்பிடும், அதான் பார்த்தேன். சரி சரி, வேண்டாம் என்னத்துக்கு.
வேணாங்க, என் பிள்ளைக்கு எதுக்கு சோறு போட்டிய அப்படின்னு எதுக்கு ஏதாவது சொல்லுவாவ. தேவையா நமக்கு? நம்ம வாட்டுக்கு பேசாமல் இருந்துக்க வேண்டியதுதான். எதுக்கு நாமளாக வம்ப விலைக்கு வாங்கணும்?
நீ சொல்றதும் கரெக்டு தான்.
கிருஷ்ணா, அடாடாடாடா, என்ன கறி குழம்பு வாடா ரோடு வரைக்கும் தூக்குது.
வாங்க அண்ணி. அருவி, அன்னிக்கு ஒரு தட்டில் சாப்பாடு போட்டு கொண்டு வா. அண்ணி வாங்க உட்காருங்க. கறி எடுத்தாண்ணே, வேற ஒன்றும் இல்லை. உட்காருங்க அண்ணி, சாப்பிடுங்க அண்ணி.
இருக்கட்டும் கிருஷ்ணா, வீட்டில் என்ன கருவாட்டு குழம்பு வச்சுருந்த அன்பு நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு தான் வாரேன். இங்கே சாப்பிட்றதுக்கு வயிற்றுல இடம் இல்லை, அப்புறமா இது இருந்தால் சாப்பிட்டு போகிறேன். அப்புறம் என்ன இன்னைக்கு திடீர்னு கறி குழம்புலாம் வச்சுருக்கியே?
அது ஒன்றும் இல்லை, பிள்ளைக்கு எலும்பு கேட்டால் சூப்பு மாதிரி வச்சு கொடுப்போம், வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. சரின்னு சொல்லி தான் போனேன் கடை பக்கம். சரி என்னத்தை எல்லாத்துக்கும் சேர்த்து கறி எடுத்துகிட்டு போயிடுவோமேன்னு சொல்லி தான் அப்படியே கறியை எடுத்துட்டு வந்தாச்சு.
அப்படியா? உங்கள் அண்ணன் வீட்டுக்கு உங்கள் மயில் அண்ணன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தியா?
அட நீங்கள் வேற.
என்னக்கா பேசுறிய?
அவர் எதுக்கு அங்கே எடுக்கணும்? அதெல்லாம் இல்லைக்கா, அதெல்லாம் நான் எடுக்க விடுவேனா? அதெல்லாம் அவர் யாருக்கும் எடுத்துகிட்டு வரல. எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்தார். அதை கொஞ்சமாக கொத கொதன்னு குழம்பு வச்சேன். வேற யாருக்கு அவரையும் எடுக்கணும்? இல்லை பேச மாட்டியிலே இப்போ உறவுதும் வந்துருச்சா என்னமோன்னு பார்த்தேன். வேற ஒன்றும் இல்லைத்தா. அது என்ன உண்மைதானே? உன் குடும்பத்தை தான் நீ பார்க்கணும், அடுத்தோட குடும்பத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பிய. அதெல்லாம் பண்ணக்கூடாது தான். வாங்கக்கா உட்காருங்கக்கா, சோறு போட்டாரே. இல்லை தாருவி, அதானே சொல்கிறேன். நல்ல அன்பு இன்னைக்கு ஒரு டேஸ்ட்டாக வச்சுருந்தா குழம்பு நல்ல ருசியாக இருந்துச்சு பார்த்துக்க. நல்ல சோத்தை போட்டு நாலு வாட்டி தின்னுபிட்டு தான் வாரேன். அதனால் சாப்பிட்றதுக்கு இப்போதைக்கு வயிற்றுலலாம் இடம் இல்லை.
என்ன அண்ணி சாப்பிட்டு இப்போ இங்கேருந்து நடந்து வந்திய சரியா போயிருக்கும். அருவி என்ன டேஸ்டா குழம்பு வச்சிருக்கா தெரியுமா? சாப்பிட்டு தான் பாருங்களே, உங்களுக்கே தெரியும்.
என்ன என் குழந்தைய சாப்பிட சொல்லி பாடாப்படுத்துது. சரி அப்புறம் இப்படி இவ்வளோ தூரம் சாப்பிடு சாப்பிடுங்க, அப்புறம் சாப்பிடாம இருக்கலாமா? இந்த வாரேன், கொஞ்சோண்டு போட்டாத்தா. வாங்கக்கா வாங்க உட்காருங்க.
எங்க அண்ணி எங்க அண்ணே?
உங்கள் அண்ணனா கிருஷ்ணா ஒரு வேலையாக போயிட்டாரு. ஏதோ ஒரு பஞ்சாயத்தான், அதுக்கு கூப்பிட்ருக்காங்களாம். அதான் காலையிலே வெள்ளனை கிளம்பி போனார். இப்போ அவன் சாப்பிட்டாரான்னு தெரியல, இல்லை சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வாராரான்னு தெரியல. ஏம்மா ஏம்மா இங்கே பாரு. எம்மா உன்னே தான் இங்கே பாரும்மா ஒரு நிமிஷம், நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு. எம்மா ஐசக்கா, அம்மாவை என்னென்ன கேட்க சொல்லு, கூப்பிட்டுட்டே இருக்கேன்ல. என்னடி உன் பிரச்சனை? காலையில் அம்மா கடைக்கு போயிட்டு வாடின்னு சொன்னுச்சு, நீ கேட்டி அம்மா சொன்னதை? அதான் அம்மா உன் மேலே கோவமாக இருக்கும் போல். போடி கடைக்கு வாங்கிட்டு போயிட்டு ரெண்டு சோப்பும் இத்தினோண்டு கடுகும் வாங்கிட்டு வர சொன்னுச்சு, நீ போனியா? அதான் அம்மா உன் மேலே கோவம், உன் கூட பேசாதான், அதான் அமைதியாக இருக்குது. இதுதான் சண்டையாக்கும். நீ போனால் என்னையவே போக சொல்கிறது? ம், என்ன எதுக்கு போக சொல்கிறீங்க? ஐசே யாரும் போக வேணாம் சரியா? பேசாமல் இருக்க சொல்லங்கிட்டு, என் கூட யாரும் பேசவும் வேண்டாம். சரி பேசலாம் வேணாம். அப்பாவை கறி வாங்கிட்டு வர சொல்லு, கறி குழம்பு வேணும் எனக்கு இப்போ. அப்பாட்ட சொல்லு, கறி குழம்பு கறி வாங்கிட்டு வர சொல்லு, சிக்கன் சாப்பிடுவோம். துமுறை பற்றியாம்மா, ஒரு வேலை சொன்னால் செய்ய மாட்டாங்களாம் இவங்க. கேட்குறது மட்டும் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சு வைக்கணுமா? அப்பாட்டெல்லாம் சொல்லாதம்மா, போடி. அப்பாட்டெல்லாம் அம்மா சொல்லாது, நானும் சொல்ல மாட்டேன். ரொம்ப உனக்கு அப்படியே கறி குழம்பு தேடுதோ, பிச்சுடும் பிச்சு ஓடி போயிரு. கறியும் எடுக்க முடியாது, ஒன்றும் எடுக்க முடியாது. இங்கிட்டிருந்து இங்கிட்ட எடுத்து ஒரு வேலையை போட மாட்டான். இவங்களுக்கு கறி வேணுமா அப்பாட்ட சொல்லணுமா? ஆட பிராய்லர் கோழி விற்கிது ஒரு கிலோ முந்நூறுரூவா. போடி எங்கிட்டு, இப்போதான் கறி எடுக்க முடியாமல் கிடக்கு. எல்லாரும் தானே வாங்கி சாப்பிட்றாங்க, எல்லாம் மட்டனே வாங்கி சாப்பிட்றாங்க, சிக்கன் கூடவா நம்ம வாங்கக்கூடாதா? வீட்டுக்குள்ளே ஒரே வாடை. சித்தப்பா சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காரு. யார் வீட்டிலடி? நம்ம வீட்டுக்குள்ளே தான் சித்தப்பா வாங்கிட்டு வந்திருப்பார் போல.
ஒரே வாடை மணக்குது. அது உனக்கு இப்போதான் தெரியுமா? மொதவே தான் குழம்பு வாடை அடிச்சிச்சு, அப்போவே எனக்கு தெரியுமே. இப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்கா பாரு. அம்மா, இவ ஊரை சுற்றிட்டு இப்போதாம்மா வரா வீட்டுக்குள்ளே. அதனால் இவளுக்கு எப்படிம்மா தெரியும்? இப்போ தான் வீட்டுக்குள்ளே வரும் வாடை அடிச்சிருக்கும் போல். மோப்பம் பிடிச்சிட்டு இந்த நாய் வந்து உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. போடி என்கிட்ட, அடுத்த வீட்டில் குழம்பு வச்சா உனக்கு வேணுமோ? ஆளப்பாரா வந்துட்டான். கறி குழம்பு வை, அதை வை, இதை வைன்ட்டு. நீ சொன்ன உடனே எல்லாம் ஒன்றும் எடுத்துகிட்டு வந்து வைக்க முடியாது, கிளம்பு.
இப்போ நான் என்ன சொன்னேன்? அவங்க மட்டன் குழம்பே எடுத்து வச்சு சாப்பிட்றாங்க. நான் அப்பாட்ட சிக்கன் தானே வாங்கிட்டு வர சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். சரி கொஞ்சமாவது வாங்கிட்டு வர சொல்லுமா, அந்த குழம்பாவது சாப்பிடுவோம் கறிக்குங்காட்டியும் அது ஒரு வாடையாக நல்லா இருக்கும்ல, அதுக்காக வாங்கிட்டு வர சொல்லேம்மா. மா அந்த கறி குழம்பு அவங்க சாப்பிட்றத பார்த்தோன்னா ஆசையாக இருக்குமா, அதனால தானே நான் கேட்குறேன். நீ தான் வாங்கிட்டு வர சொல்ல என்ன? முன்னெல்லாம் நான் கேட்டால் பிள்ளை ஆசைப்படுதுங்க, சரி கொஞ்சோண்டு வாங்கிட்டு வாங்க அப்படிலாம் சொல்லுவ. இன்னைக்கு மட்டும் சொல்ல மாட்டியா? இன்னைக்கு சொன்னா என்னவா சொல்லுமா.
இங்கே பாரு பவி, சும்மாவே இருக்க மாட்டியா? எதுக்கு தான் அம்மாவை கஷ்டப்படுத்திட்டே இருக்க? பாரு, அம்மா இவ்வளோ நேரம் நானும் அம்மாவும் ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருந்தோம். இப்போ அம்மா நீ நொய் நொயின்னு ஏதாவது ஒன்று சொன்னோன்னே இப்போ அலார மாதிரி ஆயிடுச்சு. ஏன் பவி இப்படிலாம் இருக்க நீ? மா நீ விடுமா, இது ஒரு லூசுமா.
நீ மட்டும் உனக்கு பிடிச்சா கேட்க மாட்டியா என்ன? உனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நீ அம்மாட்ட கேட்ப தானே? அது மாதிரி தானே நானும் கேட்டேன். உடனே என்ன மட்டும் திட்டாத ஐசக்கா. இப்போ நான் கேட்டதுல என்ன தப்பு? நான் அதை பார்க்காம இருந்திருந்தா கூட எனக்கு தோணாது. அதை பார்த்துட்டேனா பார்த்த உடனே என்னமோ சாப்பிடணும் போலே ஆசையாக இருக்கு. சரி கேட்டு கேட்டேன் அம்மா கிட்ட, இது ஒரு தப்பா? இதுக்கு போய் என்னையவே திட்டிட்டு இருக்கா? ஏ நீனா கேட்கவே மாட்டியாக்கும்? நீ கேட்ப தானே?
அவங்க வீட்டில் வச்சு சாப்பிட்டு நாமளும் வச்சு சாப்பிடணும்னு இருக்காடி. அவங்க சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு போட்டோம்.
சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு போட்டோம், நமக்கு ஆசையா இருக்குல்ல, அப்போ கேட்க தானே செய்ய முடியும்.
இங்கே பாரு, ஆசையாக இருக்குன்னா வேறு என்னைக்காவது கேளு. இன்றைக்கே வேணும் இப்போமே வேணும்னா அதெல்லாம் முடியாது. அம்மாட்ட சொல்லி வை, எப்போவாது வாங்கலாம் அப்படின்னு. அம்மா தோணுச்சு அப்படின்னா இன்றைக்கே கூட வாங்குவாங்க, இல்லைன்னா நாளைக்கு வாங்குவோம், இல்லைன்னா காசு இருக்கப்போ வாங்குவாங்க.
சரி சரி, நான் ஒன்றும் கேட்கல.
ஏன் ஐசே எதுக்கு பவியை பிடிச்சி கத்திட்டு கிடக்க? இல்லை அப்பத்தா, வீட்டுக்குள்ளே கிருஷ்ணா சித்தப்பா கறி எடுத்துகிட்டு வந்து குழம்பு வச்சுருப்பாங்க போல், சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க போல். இவ வரும்போது பார்த்தாலாம். பார்த்துட்டு வந்து உடனே அம்மா எனக்கு வேணும் வேணும்னு அடம் முடிச்சு நிற்கிறா அப்பத்தா. என்ன அப்பத்தா இதெல்லாம்? ஆ உடனே வேணும்னா எங்கே போகிறது? அதான் அம்மா திட்டிகிட்டு இருந்தாங்க, உடனேலாம் வாங்க முடியாது அப்படின்ட்டு. அதான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், பார்த்த உடனே சாப்பிடணுன்னா அதெல்லாம் முடியாதுடி அப்படின்னு. அதான் வேற ஒன்றும் இல்லை பார்த்தா. எங்கடி உட்காந்து சாப்பிட்டானா?
நம்ம சேர்லாம் கிடக்கல, அங்கே தான்.
இப்போ வரையில பார்த்தேன், சித்தப்பா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, சித்தி அந்த பக்கம் உட்காந்தாங்க. அங்கனே உட்காந்து சாப்பிட்டேன். சின்ன பிள்ளை இருக்க வீட்டில் எப்படியா சாப்பிட்றது? நீ தனியாக இருக்கிற அப்படின்னா, நீ சண்டை போட்டு கிடக்குற அப்படின்னா அங்கிட்டு உள்ளே வச்சுக்கிட்டு திங்க வேண்டியதானே. ஆனால் வச்சுக்கிட்டு இப்படி பிள்ளைய போகிற வர பாதையில் வச்சுட்டு உட்காந்தா பிள்ளைய ஆசைப்படாதுவ? அறிவு இல்லவனுக்கெல்லாம். அத்தே, அவங்க எங்கனையோ உட்காந்து சாப்பிட்றாங்க, அவங்களுக்கும் இந்த வீடு சொந்தம் தானே. எங்கனையோ உட்காந்து சாப்பிட்டுட்டு போட்டோம். அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது, பேசக்கூடாது அத்தை. அது அவங்க அவங்க விருப்பம், அவங்க அவங்க சாப்பிட்றாங்க. அதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியுமா? இதுக்கு இதெல்லாம் போய் நீங்கள் கேட்காதீங்க, விட்டுருங்க. அது எப்படி கேட்காம இருக்க முடியும்? இருந்த வாரேன். ஐயோ, அப்பத்தா பாட்டுக்கு போய் சண்டை போட போதுமா? தேவையில்லாமல் பிரச்சனை வரப்போகுது இப்போ. ஏம்மா நீ வேற எதுக்கிட்ட சொல்லி தொலைச்சோம். ஏலே ஏலே, எங்கே வாரு?
என்ன பெத்த தாயே, நான் பெத்த தாய்க்கு கொஞ்சோண்டு சோறு போட்டு வாடி அருவி.
உன் வீட்டுக்கு ஒன்றும் சோறு திங்கெல்லாம் நான் வர கிடையாது. நீ எனக்கு ஒன்றும் சோறு போட்டெல்லாம் தர வேண்டாம். சரி, அதை போய் நான் திம்பனா? சரி, நீ கறி எடுத்தீங்கன்னா வச்சீன்னா உன் ரூமுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீ திங்க வேண்டியதானே அந்த பக்கம். இப்படி நடுவில் பசாரா கொண்டு வந்து வச்சுக்கிட்டு தின்னா என்னடா அர்த்தம் இது? ஆ, வீட்டில் சின்ன பிள்ளை சின்னஞ்சிறுசுங்க இருக்குதானே, பார்த்துச்சுங்கன்னா ஏங்காதுக. உன் ச உன் இஷ்டமா? எவரே எடுத்துக்கிட்டு ஒழுங்காக போயிரு சொல்லிவிட்டேன், அவ்வளோதான். இங்கன உட்காந்து திங்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. உன் வீட்டுக்குள்ளே ஒரு ரூமுக்குள்ளே வச்சுக்கிட்டு தின்னு அப்படித்தான் சொல்லிவிட்டேன். ஆ
இந்த இடம் என் வீடு இல்லையா? இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன்.
அதானேங்க, எங்கே உட்காந்து நம்ம சாப்பிடக்கூடாதா? இந்த இடம் நமக்கு உரிமை கிடையாதா? இதுவும் நமக்கு வீடு தானேங்க. எங்கே உட்காந்து சாப்பிட்டா இவங்களுக்கு என்னவா? எங்கே உட்காந்து சாப்பிட்டா என்ன வாங்க இவங்க? எந்த பச்சை குழந்தைங்க இருக்கு? இலே பவி பார்த்துட்டு போய் அவங்க அம்மா கிட்ட கேட்டு சண்டை போட்டுட்டு கிடக்கா. எனக்கு இப்போவே வேணும் அப்படின்னா அவன் நீ இப்போவே வாங்கிட்டு வருவ, அவன் இப்போவே வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியுமா சொல்லு? கேட்டு சண்டை போட்டுட்டு இருக்க. அந்த மாதிரி எல்லாம் தின்னுக்கிட்டு உட்காந்துருக்காதே அம்பிடுத்தேன். உள்ள உள்ளே வச்சுக்கிட்டு போய் தின்னுக்கிட்டு இருங்க. பிள்ளைய பார்க்குதுகள்ல. ஐயோ அத்தை வாங்கத்த, எதுக்கு இப்போ இங்கே வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? சத்தம்லாம் போட வேணாம், வாங்க. தேவையில்லாமல் எதுக்கு பேசிக்கிட்டு பிரச்சனை வந்துக்கிட்டு? அட வாங்க அத்தை, அவ கிடக்குறா கிறுக்கி, அவளுக்கு ஒன்றும் தெரியாது. எ- எதை பார்த்தாலும் யார் வீட்டில் எதை வச்சுருந்தாலும் உடனே வேணும், அது வேணும் இது வேணும்னு அடம் பிடிச்சி கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன தெரியுது? லூசு புள்ள மாதிரி வளர்த்து வச்சுருக்கேன் நான். அப்படிப்பட்டவ இதுக்கு போய் வந்து இங்கே கேட்டுக்கிட்டு இருக்கிறது நல்லா இருக்காது. வாங்க போவோம். இருடி மல்லிகா, இவனெல்லாம் இப்போவே அப்பப்போ கேட்டு விட்றணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு திங்காதியே அப்படித்தான் சொல்லிவிட்டேன்.
நான் எங்கன வேணாலும் சாப்பிடுவேன், எங்கேயோ வச்சு சாப்பிடுவேன். அதை நீ கேட்கக்கூடாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நீ எது கேட்குறா? நாங்கள் எங்கே சாப்பிட்டா உனக்கு என்ன? இப்படி தான் சாப்பிடுவோம், போ.
துமுறை பற்றி அடி மல்லிகா அவனுக்கு. ஐயோ அப்படிதாத்த கேட்பாங்க, அப்புறம் அவங்களுக்கு உரிமை இல்லையான்னு கேட்பாங்க தான். இதுக்கு போய் நம்ம பேச முடியுமா? நீங்கள் முதல்ல வாங்க. வாங்க அத்தைன்னா வாங்க, எதுக்கு சும்மா சண்டை? வாங்க, சொல்கிறத கேளுங்க. இல்லை என்னடி பேசுகிறான் இவன்? நீ வாங்க.